ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் இந்த கொள்ளையில் ஈடுபட்டவர்களின் புகைப்படங்கள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனை காட்சிகளில் பார்த்து வருகிறோம். ஆவடி அருகே நகைக்கடைக்குள் புகுந்து துப்பாக்கி முனையில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிருக்கும் நகைகளை கொள்ளையடித்த கொள்ளையர்களின் புகைப்படம் தற்போது வெளியாகியுள்ளது. முத்தாபுதுப்பேட்டையில் கிருஷ்ணா ஜுவல்லரி என்ற நகைக்கடையில் இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேறியதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நகைக்கடைக்கு வந்த நான்கு பேர் துப்பாக்கி முனையில் அதனுடைய உரிமையாளரை மிரட்டி இன்று இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கொள்ளை சம்பவத்தில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த கொள்ளையில் யார் ஈடுபட்டார்களோ அவர்களுடைய புகைப்படம் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. நகைக்கடை உரிமையாளரின் கை கால்களை கட்டி நான்கு கொள்ளையர்கள் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டனர். சுமார் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் இந்த சம்பவத்தில் கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் கொள்ளையர்களின் புகைப்படம் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மூர்த்தி இணைக்கிறார். மூர்த்தி, தற்போது கொள்ளையர்களின் புகைப்படம் வெளியாகியிருக்கும் நிலையில் காவல்துறையினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
ஆவடி அருகே முத்தாப்புதுப்பேட்டையில மதியம் பனிரெண்டு மணி அளவில் பட்ட பகல்ல நான்கு பேர் கொண்ட மர்ம நபர்கள் துப்பாக்கி முனையில் ஒரு நகைக்கடையில் கொள்ளையடித்திருக்கிறார்கள். ஆவடி அருகே முத்தாப்புதுப்பேட்டை, அதாவது டிடிஹெச் மெயின் சாலையில் இருக்கக்கூடிய அந்த பிரதான சாலையில பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகர் அது. அந்த நகர்ல வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் அதிகமா நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில இந்த மதியம் பன்னெண்டு மணி அளவுல ஒரு நான்கு பேர் கொண்ட கும்பல் கார்ல வந்து இறங்கி நகைக்கடை கிருஷ்ணா ஜுவல்லரி நகைக்கடையில இறங்கி அந்த நகைக்கடையினுடைய உரிமையாளரை மிரட்டி அவரை கட்டி போட்டு அவரை துப்பாக்கியால் கட்டை அடிபாகத்தினால தாக்கி அவரிடம் இருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகள், இன்னும் ஐந்து ஐந்து லட்சம் ரூபாய் பணமும் பறிமுதல் செய்து எடுத்துக்கிட்டு கொள்ளையடித்துக் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய புகைப்படம் தற்போது வந்து என்னன்னா சிசிடிவி கேமரா மூலியமாக வந்து பிரத்யேகமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புகைப்படத்தை வச்சு இப்போது குற்றவாளிகளை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. இது குறித்து அடிஷனல் கமிஷனர் ராஜேந்திரன் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்போது அவர் சொன்ன வார்த்தை, நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை கார் வந்து அந்த அவர்கள் குற்றவாளிகள் வந்த கார் வந்து ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்குது. அதை வைத்து குற்றவாளிகளை விரைவாக தே தேடும் பணியை நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேர்தல் காலகட்டத்தில் இந்த மாதிரியான குற்றச்செயல்களில் ஈடுபடுவதை கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமமா இருக்குமா அப்படின்னு கேள்விக்கு, தேர்தல் பணியினுடைய பாதுகாப்பு என்பது வேறு, குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது என்பது வேறு, ரெண்டுக்கும் போட்டு குழப்பிக்க வேண்டாம், நாங்க தீவிரமாக அவர்களை ட்ரேசர் பண்ணி பிடிச்சிருவோம் அப்படின்றாங்க. இவர்கள் வடமாநிலத்தை சேர்ந்தவர்களா இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அவர்கள் நகைக்கடை உரிமையாளர் பிரகாஷிடம் பேசும்போது அவர் சொல்லியிருக்கிறார், வந்து இவர்கள் எல்லாம் வட மாநிலத்துல இந்தியில தான் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா போலீஸ் சொல்றாங்க. அப்ப இந்தியில பேசினா அவர் இந்திக்காரர்களாவே இருப்பார்களா அப்படின்னு நம்ம கணிக்க முடியாது. அதாவது வந்து திசை திருப்புவதற்காக வந்து அவர்கள் வந்து இந்தியில பேசியிருக்கலாம். ஆனா அவர் வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த இந்த மொழி பேசுறது வட மாநிலத்தை சேர்ந்தவர் தான், தமிழர்கள் சேர்ந்தவர் தான் அப்படின்னு நம்ம இதுவரையிலும் ஐடென்டிஃபை பண்ண முடியல. காரை மட்டும் நாங்கள் வந்து எடுத்திருக்கிறோம். காரை நம்பர் ட்ரேஸ் பண்ணிட்டோம், காரை ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. குற்றவாளிகளும் முகத்தையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இப்போ நாங்கள் வந்து அதை வச்சுக்கிட்டு எல்லா சென்னை ஆவடி காவல் ஆணையரகம் உட்பட தாம்பரம் ஆணையரகம் உட்பட எல்லா பகுதிகளையும் அந்த போட்டோவை கொடுத்து அதன் மூலியமாக குற்றவாளிகளை பிடிக்க தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக காவல்துறை சற்று முன் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.